சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் அல் அசாத்தின் வீழ்ச்சி குறித்து யாரும் கண்ணீர் விடக்கூடாது, அமெரிக்க பென்டகன் அதிகாரி தெரிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. மத்திய கிழக்கிற்கான அமெரிக்க துணை பாதுகாப்பு செயலாளர் டேனியல் சாஃபிரோ சிரியாவில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளையும் பொதுமக்களையும் பாதுகாப்பதை உள்ளடக்கிய அரசியல் தீர்வை நோக்கி செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி இருக்கிறார். சிரியாவினுடைய ஜனாதிபதி பசர் அல் அசாத்தினுடைய அரசாங்கத்தினுடைய வீழ்ச்சி உறுதிப்படுத்தப்பட்டால் யாரும் கண்ணீர் விடக்கூடாது அப்படின்னு சொல்லியும் சாஃபிரோ கூறியிருக்கிறார். ISIL அச்சுறுத்தலை எதிர்கொள்ள கிழக்கு சிரியாவில் america படைகளை வைத்திருக்கும் அப்படின்னு சொல்லியும், ஆனால் இந்த இருப்பு சிரியாவில் மோதலினுடைய மற்ற அம்சங்களுடன் தொடர்புடையது இல்லை அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சிரியாவுடனான எல்லை கடப்பை மூடியது ஈராக் என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அல் அசாத் அரசாங்கம் கவிழ்க்கப்பட்ட பின்னர் சிரியாவுடனான தன்னுடைய எல்லை கடப்பை பாதுகாத்திருப்பதாக ஈராக் தெரிவித்திருக்கிறது. அல்ஹைம் கிராசிங் முற்றிலும் மூடப்பட்டிருக்கிறது மற்றும் ஈராக் எல்லை பாதுகாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வ ஈராக் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. ஈராக்கினுடைய எல்லை பாதுகாப்பு படை வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் எல்லையில் கூடுதல் படைகள் எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லியும் போதுமான பாதுகாப்புடன் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறது. மறுபுறம் russia வுடன் போருக்கு தயாராகும் ஐரோப்பிய ஒன்றியம் ஆயுதங்களுக்கு 100 பில்லியன் யூரோ என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. russia வுடனான போர் பதற்றம் அதிகரித்து வருகின்ற நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் எதிர்காலத்தில் பாதுகாப்பு செலவுகளை பெரிதும் அதிகரிக்க திட்டமிடுகிறது. பாதுகாப்பு மற்றும் விண்வெளி ஆணையர் ஆந்திரியஸ் குபிலியஸ் அடுத்த 7 ஆண்டுகளுக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பாதுகாப்புக்காக சுமார் 100 பில்லியன் யூரோ ஒதுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அறிவித்திருக்கிறார். இது தற்போதைக்கு ஒதுக்கப்படுகின்ற 10 பில்லியன் யூரோவுடன் ஒப்பிடும்போது 10 மடங்கு பெரிய உயர்வு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ukraine இல் russia நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதல் ஐரோப்பாவினுடைய முக்கிய அம்சமாக இருப்பதால் பாதுகாப்பு முன்னெடுப்புகள் மற்றும் ஆயுத தயாரிப்புகளை மேம்படுத்துவது முக்கியம் அப்படின்னு சொல்லியும் குபிலியஸ் கூறியிருக்கிறார். 500 பில்லியன் யூரோவை அடுத்த 10 ஆண்டுகளில் செலவிடுகின்ற திட்டத்தை ஐரோப்பிய ஒன்றிய ஆணைய தலைவர் உர்சுலா வாண்டர்லேயன் முன்மொழிந்தும் இருக்கிறார். நேட்டோவுடனான உறவை மேலும் வலுப்படுத்தி அதன் திறன் மற்றும் குறைபாடுகளை அடையாளம் காண்கின்ற திட்டங்களை ஐரோப்பிய ஒன்றியம் பின்பற்ற திட்டமிட்டிருக்கிறது. இந்த உறவுகள் 49 புதிய படைப்பிரிவுகள், 1500 டேங்கிகள், 1000 துப்பாக்கி ஆயுதங்கள் போன்ற உபகரணங்களை வாங்க வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. மேலும் குபிலியஸ் தன்னுடைய பேச்சில் ஆதிக்க நாடுகள் ஒன்றிணைவதைப் போல நாமும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கிறார். இது ஐரோப்பாவினுடைய பாதுகாப்பு முன்னெடுப்புகளை உறுதியாக்கும் முயற்சியாக பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஏவுகணைகள், ட்ரோன்கள் உட்பட 8365 கோடிக்கு ஆயுத உதவி america முடிவு என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. ரஷ்ய படையெடுப்புக்கு எதிராக போராடி வருகின்ற உக்ரைனுக்கு 8365 கோடி அளவுக்கான ஆயுத உதவியை america வழங்குவதற்கு முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆயுத சந்தையிலிருந்து உக்ரைனுக்கான ஆயுதங்களை வாங்குவதற்கு பைடன் நிர்வாகம் ஒப்புக்கொண்டிருக்கின்ற தொகையில் மீதமிருக்கின்ற 2.21 பில்லியன் டாலரில் தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள இந்த தொகுப்பு சரிபாதியாக இருக்கிறது. தற்போது ஒதுக்கப்பட்டிருக்கின்ற 988 மில்லியன் டாலர் தொகையில் லோஹீட் மார்டின் நிறுவனத்திலிருந்தும் ஆயுதங்கள் வாங்கியிருக்கிறார்கள். அத்துடன் ட்ரோன்கள் மற்றும் உதிரி பாகங்களும் இதில் உட்படுத்தப்பட்டிருக்கிறது. பொதுவாக ஜனாதிபதிக்கு இருக்கின்ற சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அவசர நிலையை கருத்தில் கொண்டு பைடன் நிர்வாகம் அமெரிக்க ஆயுத சேமிப்பிலிருந்து உக்ரைனுக்கான ஆயுதங்களை விடுவித்து வந்துள்ளது. ஆனால் ukraine பாதுகாப்பு உதவி முயற்சி என ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிதியிலிருந்து புதிய ஆயுதங்களை ஆயுத சந்தையிலிருந்து வாங்கவும் நடவடிக்கை எடுத்து வந்திருக்கிறது. அது மட்டுமின்றி 6 பில்லியன் டாலர் தொகை இன்னமும் ஜோ பைடன் நிர்வாகத்தால் உக்ரைனுக்கு செலவிட ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 2022 russia படையெடுப்பை முன்னெடுத்ததன் பின்னர் உக்ரைனுக்கு உதவும் பொருட்டு 62 பில்லியன் டாலர் நிதியை america ஒதுக்கியிருந்தது. இதேவேளை உக்ரைனுடனான போரில் ரஷ்ய படைகள் கிழக்கு பகுதியில் முன்னேறி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிழக்கு உக்ரைனில் 2 கிராமங்களை தனது படைகள் கைப்பற்றியிருப்பதாகவும் தொடர்ந்து நடைபெற்று வரும் மோதலில் மேலும் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் வெள்ளிக்கிழமை ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருந்தது. அதன்படி டொனெட்ஸ்க் பகுதியில் இருக்கின்ற சுக்கிஜாலி மற்றும் புஸ்டின்கா ஆகிய பகுதிகள் விடுவிக்கப்பட்டிருப்பதாக ரஷ்ய அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உக்ரைனின் டிஜிட்டல் பாதுகாப்பை உறுதிப்படுத்திய ஸ்பேஸ் எக்ஸ் என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் உக்ரைனினுடைய டிஜிட்டல் பாதுகாப்பை அதிகரிக்க பென்டகனுடன் ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கிறது. ஸ்பேஸ் எக்ஸ் பென்டகனுடன் மேற்கொண்டிருக்கின்ற ஒப்பந்தத்தின் மூலம் உக்ரைனினுடைய டிஜிட்டல் பாதுகாப்புக்கான அதன் அர்ப்பணிப்பை உறுதிப்படுத்தியிருக்கிறது. இந்த ஒப்பந்தம் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் தொடர்பு அமைப்பின் பாதுகாப்பான பதிப்பிற்கான அணுகலை கணிசமாக விரிவுபடுத்தும். புதிய ஒப்பந்தத்தின் கீழ் உக்ரைனினுடைய கணிசமான எண்ணிக்கையிலான ஸ்டார்லிங்க் டெர்மினல்கள் துல்லியமாக 2500 ஸ்டார்ஷீல்டு அமைப்புக்கு மேம்படுத்தப்படும். முன்னதாக உக்ரைனின் 500 டெர்மினல்கள் மட்டுமே ஸ்டார்ஷீல்டை பயன்படுத்தும் சலுகைகளை பெற்றிருந்தன. மொத்த ஒப்பந்தம் 2 ஒப்பந்தங்களாக பிரிக்கப்பட்ட 3000 ஸ்டார்லிங்க் டெர்மினல்கள் சேவையை உள்ளடக்கியிருக்கிறது. இந்த சேவைகள் அடுத்த ஆண்டு தொடங்க இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உக்ரைனுக்கு இந்த வலுவான தொடர்பு கட்டமைப்பை வழங்குவதன் மூலம் சவாலான சூழ்நிலைகளிலும் கூட முக்கியமான டிஜிட்டல் இணைப்பை பராமரிக்க சேதத்தை அதிகாரமளிக்க ஸ்பேஸ் எக்ஸ் இலக்கு வைத்திருக்கிறது. இந்த மூலோபாய நடவடிக்கை நவீன போர் மற்றும் தேசிய பாதுகாப்பில் செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தின் வளர்ந்து வருகின்ற முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. இறுதியாக புர்கினோ பாசோவில் ராணுவ அரசினால் புதிய பிரதமர் நியமனம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. மேற்கு ஆப்பிரிக்க நாடான புர்கினோ பாசோவினுடைய ராணுவ அரசாங்கத்தினால் அந்த நாட்டினுடைய புதிய பிரதமர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். கடந்த வெள்ளிக்கிழமை அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் தரோரின் ராணுவ அரசினால் முன்னாள் பிரதமர் டம்பேலா தலைமையிலான அரசாங்கம் கலைக்கப்பட்டதை தொடர்ந்து புதிய பிரதமராக ட்ரிம்டல்ஃபா யூன் இமானுவேல் அப்டிராகோ நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கு முன்னர் அப்டிராகோ கலைக்கப்பட்ட டம்பேலா அரசாங்கத்தினுடைய தகவல் தொடர்பு அமைச்சராகவும் அரசு செய்தி தொடர்பாளராகவும் பணியாற்றியிருக்கிறார். இதுவரை டம்பேலா அரசு கலைக்கப்பட்டதற்கான காரணம் குறித்த தகவல்கள் எதுவும் வெளியிடப்படாத நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு தற்போதைய ஜனாதிபதி இப்ராஹிம் தரோர் தலைமையிலான ராணுவம் அரசாங்கத்தை கைப்பற்றியவுடன் டம்பேலா பிரதமராக நியமிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.